வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, வக்கரம் பெற்றதால் வாழ்க்கை கிடைத்தது. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து வக்ரம் ஆயிடுச்சுன்னா அந்த ஜாதகத்தால் பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அதே போல் நீசம் ஆயிட்டாலும் பல பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. ஆனால் இந்த இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் வந்து இரண்டு கிரகம் வந்து நீசம் அடையுது, மூன்று கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது. இவர் வந்து வாழ்க்கை பயணத்தை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாருன்றதை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. அந்த ரிஷப லக்கணத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளி விழுது. சிம்மத்தில் கேது, கன்னியில் சனி வக்கரம், துலாமில் வந்து செவ்வாய் வக்கரம், விருச்சகத்தில் சந்திரன் வந்து நீசம் பெற்றிருக்கிறார், ராகு வந்து கும்பத்தில் இருக்கிறார், புதன் நீசம் பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்தில் இருக்காங்க, சூரியன் குரு மேஷத்தில். இந்த ஜாதகர் அரசு துறையில் வந்து வேலை செஞ்சு பணி ஓய்வு பெற்று இப்போது வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஜாதகருக்கு திருமணமாகி குழந்தைகள், குழந்தைகளுக்கு குழந்தைகள் உருவாகி அந்த வாழ்க்கை பயணத்தை இந்த பிரபஞ்சம் வந்து எப்படி கொடுத்தது அப்படின்றத நீ நீங்கள் வந்து இந்த ஜாதகத்தில் நாம் இன்றைக்கி விளக்க போகிறோம். இவருக்கு ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் நீசம் பெற்றிருக்கிறார். நீசம் பெற்றிருந்தாலும் இவருக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் திருமணம் செய்து இன்றைய வரைக்கும் வந்து கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழ்ந்து கொண்டு வாழ்க்கை பயணத்தை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் நீசம் பெற்றால் அதனுடைய தாற்பயம் வந்து ரொம்ப விபரீதமாக இருக்கும். சுகர் நாடியில் வந்து விதிகள் அப்ளை பண்ணும்போது. அப்போ இவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்கள்லாம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே லேசான கசப்புகள்லாம் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்? இப்போ பதினோராம் இடத்துல வந்து புதன் நீசமாயிறார். மகிழ்ச்சின்னு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வெற்றிக்கு காரணமாக விளங்கக்கூடிய பதினோராம் இடமும் வந்து புதன் நீசமாயிடுறார். அந்த இடத்துல சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று இருக்கிறார்.
இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் மிதுன வீடு, அந்த வீட்டு அதிபதி குடும்ப அபிவிருத்தி, அதாவது திருமணம் செய்கிறது வந்து ஏழுனா குடும்பம் செய்கிறது வந்து ரெண்டு, அதில் சந்தோஷத்தை கொடுக்கறது வந்து பதினொன்று. அப்போ ரெண்டு ஏழு பதினொன்று இவருக்கு வந்து நீசம் அடிப்படுது. ஆனால் இவருடைய வாழ்க்கையில் வந்து குடும்ப அபிவிருத்தி, வருமான அபிவிருத்தி, வாழ்க்கையினுடைய அனைத்து விதமான அபிவிருத்திகளும் இவர் குடும்பத்தில் இருந்து சகல செல்வங்களை பெற்றுக்கொண்டு இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதற்கு என்ன காரணம் அப்படின்றத வந்து தான் இன்றைக்கி நம்ம விளக்கம் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு கிரகம் நீசம் பெற்று அவர் எந்த காலில் நிற்கிறாருன்னு பாருங்க. அந்த கால அதிபதி வக்ரம் பெற்றிருந்தால் அந்த விஷயத்தில் இங்கே நுணுக்கமாக பார்க்கணும். ஒரு கிரகம் நின்று அவர் கால அதிபதி அதுக்கு வந்து பாதகஸ்தானமாக இருக்கணும். இப்போ ஒரு கிரகம் வந்து ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் வக்ரம் அடையுது, அந்த வக்ரம் அடைந்த தசா புத்தி அந்த சூட்சமங்கள் அவர் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வராரு. அதற்கு என்ன காரணம் பார்த்தோம்னா, அந்த வக்ரம் பெற்ற கிரகம் நின்ற கால அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டோ நீசமோ அஸ்தங்கமோ இந்த மாதிரி தன்மையில் பலம் இழந்தால் அந்த வக்ரம் பெற்றதனுடைய தன்மையை வந்து நற்பலனாக இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். இவருக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்தில் விசாக நட்சத்திரத்தில். அப்போ விசாக நட்சத்திரம்ன்றது வந்து இந்த ரிஷபத்துக்கு வந்து அட்டமாதிபதி காலில் வாங்கி ஆறாம் இடத்துல உட்காந்து ஆறு எட்டு சம்மந்தப்படுது. ஏழாம் அதிபதி ஆறு எட்டுக்கு சம்மந்தப்பட்டுறார். ஆனால் வக்ரம் அடைந்து அங்கே உட்காந்துருக்கிறார். அவர் உட்கார்ந்த கால அதிபதி அந்த செவ்வாய் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த சுவாதி எங்கே இருக்கிறாரு? லக்னத்துக்கு பத்தில் இருக்கிறார். அவர் அவிட்ட நட்சத்திரத்தில். அப்போ வந்து என்ன ஆயிடுறாங்க? செவ்வாயும் ராகுவும் பரிவர்த்தனை பெற்றுக்கொள்கிறார்கள், நட்சத்திர பரிவர்த்தனை. அப்போ இவருக்கு வந்து திருமண பந்தம், குடும்ப அபிவிருத்தி, குடும்பத்தால் சந்தோஷம், அதன் மூலியமாக குழந்தைகள், அந்த அமைப்பில் வந்து இறைவன் கொடுப்பணியை நிரூபிக்கிறது. அடுத்ததாக இவர் வந்து அரசு துறையில் வேலை செஞ்சிருக்காரு. ஒரு அரசு துறைக்கு வேலை செய்யணும்னா சூரியன் சம்பந்தப்படணும். பத்தாம் இடத்துல ஒரு கிரகங்கள் வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். இவருக்கு பாருங்க ரெண்டு ஆறு பத்து தொடர்பு இருக்கும். பத்தாம் இடத்தில் ராகு, அவர் ஏறிய கால அதிபதி செவ்வாய் வக்கரம் பெற்று ஆறாம் இடத்தில், லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில். அந்த ஆறாம் இடத்த அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார்.
ஆறாம் அதிபதி வலுவடையக்கூடாது, ஆனால் வலுவடைஞ்சிட்டாரு. அவர் சேர்ந்திருக்கிற கிரகம் வந்து புதனோடு சேர்ந்திருக்கிறார், நீசம் பெற்ற புதனோட. நீசம் பெற்ற புதனோடு சேர்ந்து அவர் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய பலனை இழக்கிறார், பலம் இழக்கிறார். ஆறாம் அதிபதி உச்சம் அடையக்கூடாது. உச்சம் அடைந்தால் நோய், கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ்லாம் இருக்கும். இங்கே உச்சமும் அடையுது, புதனை கூட சேர்ந்து நீசமும் பெறுது, அதை கூட வக்கரம் பெற்ற புதனோடு இருக்குது. இது இந்த தன்மையெல்லாம் என்னன்னா சில பல கஷ்டங்களை, சிக்கலை, போராட்டங்களை கொடுக்கும். அதெல்லாம் இவர் வெற்றி கண்டு வெளியே வருவார். இதுதான் இந்த இந்த ஜாதகத்தினுடைய ரகசியம். அரசாங்க துறையில் இருக்கிறாரு, பொருளாதாரம் நல்லா இருக்குது, வீடு இருக்குது, மனை இருக்குது, வண்டி இருக்குது, வாகனங்கள் இருக்குது, சொத்துகள் இருக்குது. ஆனால் அதை சரிவர அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பார். இவருக்கு நாலாம் இடம் என்றது வந்து ரிஷபத்துக்கு நாலாம் இடம் சூரியன், பனிரெண்டாம் இடத்தில் அஸ்வினியினுடைய நட்சத்திரத்தில், ஏன்னா சித்திரை ஒன்றாம் தேதி பிறந்திருக்கிறார். அப்படின்னா ரிஷபத்திலிருந்து நாலாம் இடம் சூரியன், சூரியன் குருவோடு சேர்ந்திருக்கிறார், சூரியன் உச்சம் அடைகின்றார். ஒன்பதாம் அதிபதி இந்த இவருக்கு லக்னத்துக்கு அட்டமாதிபதி குரு சூரியனோடு சேர்ந்து பலம் பெறுகிறார். அப்போ அட்டமாதிபதியும் இவருக்கு வந்து என்ன வர்றாரு? பலம் அடைகின்றார். இந்த தாற்பயத்தெல்லாம் பாருங்க, அட்டமாதிபதி பலம் அடையலாம், ஆறாம் அதிபதி தான் பலம் அடையக்கூடாது. ஏன்னா ஆறாம் அதிபதி பலம் அடைந்தால் தான் வந்து நோய் வழ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லாம் கொடுக்கும். அதே ஆறாம் அதிபதி பலம் இழந்தால், ஒருவருக்கு நீசம் பெற்றால், அஸ்தங்கம் பெற்றால் அவருக்கு வந்து நோயே வந்தாலும் வந்த மாதிரி காணாமல் போயிடும். சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாவது ஒன்று ஆட்பட்டாலும் அவர் என்ன பண்ணுவார்? மீண்டு இயல்பு வாழ்க்கைக்கு வெற்றியை கண்டு வந்து வந்துடுவார். அதுதான் ஆறாம் இடம் வந்து எப்பொழுதும் ஆறாம் இடம் பலம் இழக்க வேண்டும், ஆறாம் இடம் நீசம் பெற வேண்டும், ஆறாம் இடம் அஸ்தங்கம் பெற வேண்டும். ஆறாம் இடம் வந்து பலம் இழந்தால் ஒரு ஜாதகருக்கு, எட்டாம் இடம் பலம் பெற்றால், அதாவது எட்டாம் இடம் பலம் பெற்று நல்ல இடத்துல இருக்கணும். இவருக்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு அட்டமாதிபதி குரு இவருக்கு பலம் பெறக்கூடாது. ஆனால் பலம் பெற்று உச்சம் பெற்ற சூரியனோட சேர்க்கை பெற்று அவர் ஏறிய நட்சத்திர அதிபதி மகம் அவர் என்ன பண்ணிடுறாரு? ரிஷபத்துக்கு நாலில் இருக்கிறார், கேது சுய காலில் இருக்கிறார். இவருக்கு சனி வக்ரம், தொழில் ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு என்ன ஆயிடுறாரு? அஸ்தம் நட்சத்திரங்களில் ஏறி நின்று, அப்போ வந்து சனி சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஏறி நீசம் பெற்றவனுடைய நட்சத்திரங்கள் ஏறி வக்கரம் பெற்று விட்டார்.
ஒருத்தன் நீசம் பெற்று விட்டார், இப்போ சனி நீசம் ஆயிட்டாரு, அப்போ ச அஸ்த நட்சத்திரம் ஏறி அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அவர் வக்கரம் பெற்று விட்டார். வக்கரம் பெற்று விட்டால் தொழிலில் அவருக்கு அரசு உத்தியோகம். இது இந்த ஜாதகத்தை விளக்கத்துக்கு அற்புதமான விதிகள். இந்த மாதிரி ஜாதகங்கள் உங்களுக்கு தேவைப்படும் காலத்தில் இதை வந்து நீங்கள் இந்த விதியை அப்ளை பண்ணி பாருங்களேன், அற்புதமாக இருக்கும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு மூன்றாம் இடம் சந்திரன் வீடு, கடக வீடு. அந்த மூன்றாம் இடத்துல அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியினுடைய காலில் சனி. அற்புதமான இந்த ஜாதகம், உதாரண ஜாதகங்கள் வந்து வக்கரம் பெற்றால் அவருடைய ஜாதகங்களில் வாழ்க்கையை திருப்பி கொடுக்குது பாருங்க. திருமண பந்தமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி. சரிங்க ஐயா, இவருக்கு எந்தவித போராட்டமும் சிக்கலும் இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடம் யார்? முதல்ல சனி. அவர் அந்த வீட்டு அதிபதியை புதன் நீசமாயிடுறாரு. அந்த வீட்டில் அமர்ந்த சனி அவர் அஸ்த நட்சத்திரம் இறங்கி நீசம் பெற்று இருக்கிறார். அப்போ பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகளால் தொந்தரவு, பிள்ளைகளால் மன உளைச்சல், பிள்ளைகளால் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ஜாதகம்னு சொல்லலாம். அப்போ இவருடைய வாழ்க்கையில் வந்து அனைத்திலும் மீண்டு வராரு. இவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இவர் மீள முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக மீள முடியும். போராட்டம் சிக்கலை கொடுத்து, அதுதான் நீசம் பெற்றவனுடைய காலில் நின்று வக்கரம் பெறுவது, அட்டமாதிபதியினுடைய காலில் நின்று வக்கரம் பெறுவது, யா பாதகாதிபதியினுடைய காலில் நின்று வக்கரம் பெறுவது. இந்த தன்மையெல்லாம் இருந்ததுன்னா ஒரு வக்கரமான கிரகம் ஆறு எட்டு பனிரெண்டினுடைய சாரம் பெற்று வக்கரம் பெற்றால் அந்த ஜாதகர் வெற்றி வாய்ப்பை தட்டி பறிப்பார். ஆனால் அந்த போராட்டம் சிக்கல், அந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸினுடைய தன்மை ஏதாவது இருக்க தான் செய்யும். சோதனைகளிலும் பல சாதனைகளை புரிந்து இந்த ஜாதகம் வெற்றி பெறும்ன்றது தான் இந்த ஜாதகத்தினுடைய விரிவான விளக்கம். ஏன்னா அரசு துறையில் இருக்கிறாரு, பொருளாதாரத்தில் நாலஞ்சு பேர் பழக்க வழக்கங்கள் இருக்கும், இவர் மூலியமாக இந்த வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு தன்மையில் போகுது. ஆனால் எதையுமே நான் இழக்கலைங்க, நான் அனைத்தும் வந்து மீட்டு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதகத்தினுடைய விளக்கம். நீங்கள் வக்கரம் பெற்றால் மூணு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கு, இரண்டு கிரகம் வந்து நீசம் பெற்றிருக்கு. இந்த ஜாதகருடைய தன்மை என்னன்னு சொல்லுவோம் நம்ம. இந்த ஜாதகர் பிறந்து வளர்ந்து எந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா எல்லா விதத்திலையும் பொருளாதார தன்னிறைவு, ஏன்னா வேலை அரசு வேலை, எதையுமே அழிக்கக்கூடிய தன்னிறைவு இல்லாத எதையுமே ஒன்றத்தை உருவாக்கி கொண்டு, அது வீடாக இருந்தாலும் வண்டியாக இருந்தாலும் வாகனங்களாக இருந்தாலும் எந்த ஒரு சுகத்தையும் தன்னிறைவு பெறுவது அதெல்லாம் வந்து இந்த ஜாதகத்துக்கு தானாக கிடைக்கும். அதனால்தான் சுகர் நாடியில் எந்த கிரகம் எதில் நிற்கிதோ அந்த கிரகத்தினுடைய தன்மை எங் எப்படி இருக்குது அப்படின்றது தான். வக்ரம் நீசம் அந்த மாதிரி தன்மையில் இருந்தால், வக்ரம் என்றாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க. அது எப்படியாவது ஒரு விதத்தில் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய தன்மையாக இருந்துடும். வக்ர நட்சத்திரங்களில் இருந்தால், இப்போ அஸ்வனி மகம் மூலம் இந்த மாதிரி தன்மையில் இருந்ததுன்னு வச்சுங்க, கேதுவனுடைய நட்சத்திரங்களில் இல்லை ராகுவினுடைய நட்சத்திரங்கள் வந்து திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருந்ததுன்னா போராட்டங்களை சிக்கலை கொடுக்கும். அவர் நின்று அந்த அதிபதிகள் வந்து நல்லா இருக்கணும். அவர்கள் வந்து கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்தால், இவருக்கு நாலு பத்தில் வந்து ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. கேது வந்து மக நட்சத்திர சுயசாரத்திலே இருக்கிறாரு, ராகு வந்து செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்காரு. அந்த அந்த செவ்வாய் ராகுவினுடைய சாரத்தில் இருக்கிறாரு. அப்போ அவங்கவுங்க சுயசாரத்தில் இருக்கிற மாதிரி தன்மையை வந்து நட்சத்திர பரிவர்த்தனை. அதனால தான் இந்த ஜாதகத்தை வந்து விளக்கத்துக்கு கொடுத்ததுக்கு காரணம் வந்து வக்கரம் பெற்றாலும் வாழ்க்கை கிடைக்கும், வக்கரம் பெற்றாலும் வாழ்க்கையில் வெற்றியை கிடைக்கும், நீசம் பெற்றாலும் அதன் மூலியமாக நீசத்தன்மை, அதாவது ஒரு கிரகம் நீசம் பெற்றால் கண்டிப்பாக அதன் மூலியமாக பாதிப்பு உண்டு, நூறு பர்சன்டேஜ் எழுதி கொடுக்கலாம். ஆனால் நீசம் பெற்று இரண்டு கிரகங்கள் நீசம் பெற்றிருக்குங்க. இவருக்கு புதன் நீசம் பெற்றிருக்கே, சந்திரன் நீசம் பெற்றிருக்கே. இவருடைய தாயாரும் நீண்ட நாள் வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல முறையாக தான் அவங்க வந்து பயணங்கள் முடித்து கொண்டார்கள். அப்போ வந்து சந்திரன் நீசம் பெற்றுட்டான், அம்மாவால் இவங்களுக்கு வந்து புரோஜனம் கிடையாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மாவால் அரவணைப்பு, இந்த குழந்தையால் அந்த அம்மாவுக்கு அரவணைப்பு இருந்தது. இதெல்லாம் எதற்குனா சந்திரன் நீசம் பெற்று அவர் நின்ற கால அதிபதி கேட்டை நட்சத்திர அதிபதி புதன் நீசம் பெற்றாலும் வக்ரம் பெற்று அவர் நின்ற வீட்டில் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை பெறுவது தான் யோகம் சொல்லுவோம். தனித்து நின்றால் ஒரு கிரகத்தினுடைய பலம் வந்து மிக மிக குறைவு. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு கிரக யுத்தங்கள் செய்யாமல் இருக்கப்பட வேண்டும். கிரக யுத்தங்கள்னால் ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடாது. இப்போ சூரியனோடு ரெண்டு மூணு கிரகங்கள் அஸ்தங்கம் பெற்றால் அந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில் வந்து விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். அஸ்தங்கம் மட்டும் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் எதில் வந்து தோல்வி அடைகிறாரோ அதை வந்து வாழ்க்கை முழுவதும் அவருடைய கடைநிலை பயணம் வரைக்கும் முயற்சி செய்துக்கிட்டு இருப்பார். அதுதான் அந்த அஸ்தங்கத்தினுடைய வேலை.
கிரக யுத்தங்கள் நாலு கிரகம் அஞ்சு கிரகம் ஒரு ராசியில் இருந்தாலும் பிரச்சனை தான். அதுவே டிகிரி வைஸாக நிறைய விலகி இருந்ததுன்னா கண்டிப்பாக யோகங்களை கொடுக்கும். அது வந்து கேந்திர திரிகோணங்களில் நட்சத்திரங்களின் அமைப்பை பொறுத்து அந்த யோகத்தை கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்து பார்த்து சொல்லலாம். இவருக்கு சூரியன் குரு வர்க்கோத்தமம். இப்போ ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றால் அந்த கிரகத்தினுடைய வர்க்கோத்தமனுடைய லக்கணத்திலிருந்து எத்தனாவது பாவகம்னு பார்த்தோம். அந்த பாவகத்தின் மூலியமாக அந்த ஜாதகர் வாழ்க்கையினுடைய கொடுப்பனையை நம்ம சொல்லலாம். பலாபலன்கள் வந்து அதில் தான் அவர் வாழ்க்கையை வந்து லாபம் அடைய போகிறார். இப்போ இவருக்கு வந்து சூரியன் நான்காம் இடத்தினுடைய அதிபதி. அப்போ நான்காம் இடம் என்றால் வண்டி, வாகனம், சொத்து, சுகம், வீடு, மனைகள், இதன் மூலியமாக இந்த ஜாதகம் வெற்றி அடைவார். குரு வர்க்கோத்தமம். அப்போ என்ன ஆகும்? குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஆகிறார். பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக தன் செய்த விட்ட குறை தொட்ட குறைனோட முற்பிறவியில் என்னத்தை விட்டாரோ அந்த அந்த பலனை இந்த பிறவியில் வந்து தொடர்ந்து அதை அனுபவிப்பது. ஒன்று ஐந்து ஒன்பதினுடைய கிரகங்கள் வர்க்கோத்தமம் பெற்றால், ஒன்று ஐந்து ஒன்பது கிரகங்கள் வர்க்கோத்தமம் பெற்றால், நான் ஏற்கனவே வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்து பாதையில் விட்டுட்டு அடுத்த பிறவி ஒன்று எடுத்து அந்த பிறவிலையும் விட்டதை அப்படியே தொடர்றது. அவர் முற்பிறவிலையும் அரசாங்கத்தில் இருந்திருக்கலாம், முற்பிறவிலையும் பொருளாதாரத்தில் தன்னிறைவில் இருக்கலாம், முற்பிறவிலும் நல்ல ஒரு தலைமை பண்புகள் இருக்கக்கூடிய த மனிதராக இருக்கலாம், முற்பிறவிலும் நற்குணங்கள் நிறைந்தவராக இருந்தால் இப்பிறவிலும் அதே குணங்களை நிரம்பி அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய தன்மையில் இருப்பார். முற்பிறவிலும் பல சிக்கல்களை கொண்டிருந்தாலும் இப்பிறவிலும் அந்த சிக்கல்கள் தொடரும். அந்த சிக்கல்களை சமாளித்து வாழக்கூடிய ஜாதகராக அவர் காணப்படுவார். அதுதான் இந்த இப்போ ஏதோ ஒரு தன்மை சொல்லணும் இல்லை. நீசம் பெற்றிருக்கு ரெண்டு கிரகம், மூணு கிரகம் வக்கரம் பெற்றிருக்கு. அந்த ஜாதகத்தினுடைய தன்மையை இந்த ஜாதகம் போல் எத்தனை லட்சம் ஜாதகங்களும் இதை மாதிரி நீங்கள் உதாரணத்தை எடுத்து வச்சு பாருங்கள். ஒரு கிரகம் வக்கரம் பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டுடைய சாரம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவருடைய அந்த தசாபுத்தி காலங்களில் வெற்றி அடைவார். ஒரு கிரகம் நீசம் பெற்று இன்னொரு கிரகத்தை நீசம் பெற்றவனோட தொடர்பு இருந்தால் நட்சத்திரங்களில் நட்சத்திரங்களில் அவர்கள் வக்கரம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைவார். அதான் வக்கரம் பெற்றவனுடைய காலில் நின்று நீசம் பெற்றாலும் வாழ்க்கையை கொடுத்து வாழ்வினுடைய உய உச்சத்தையும் வாழ்வினுடைய வெற்றியும் கொடுத்துருக்குதுன்றத இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்றுவார்கள். மீண்டும் ஒரு ஜாதக நினைவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.